அனைவருக்கும் வணக்கம். KarpathuIAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல ஒரு நியூ இயர்னே புத்தாண்டுனே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து எடுத்த உடனே வந்து group 1 நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி வந்து போ சென்ற வருடத்தின் அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டின் கடைசி தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் group one notification by soon வந்துடும் அப்படின்னு. ஸோ அதன் பேரில் என்னுடைய நண்பர் வந்து எஸ்எஸ்பியில் ஒர்க் பண்ணுறாரு. அதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ் செஷன் போயிருக்கும், டவுட் அண்ட் கிளாரிஃபிகேஷன் செஷன் நான் கொடுத்துருப்பேன். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போச்சு. அப்போவே வந்து நூறு பேர்த்துக்கு மேலே வந்து நீங்கள் டவுட்ஸ் கிளியர் கேட்டிருந்தீங்க. So thank you so much. So தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த T N P S C அறிவித்த group 1 பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, டவுட் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே சேர்த்து ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், group 1 எக்ஸாம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அகைன் இப்போ புதுசாக வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் வச்சு நம்ம பார்க்கலாம். group 1 சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் deputy collector, D S P, deputy superintendent of police ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு category one level. So assistant commissioner இருப்பாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சர்வீஸுக்கு, கமர்ஷியல் டேக்ஸ் சர்வீஸுக்கு, not police. Okay, so then வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி ரிஜிஸ்ட்ரார் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்காக, then district registrar D Tamil Nadu registration சர்வீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்வீஸில் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் இருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காங்க. ஓகே, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் சர்வீஸ்க்குள்ளே. தென் வந்து டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ஜென்ரல் சர்வீஸ்க்குள்ளே வர்றாங்க. ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸ் கீழே டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது போஸ்டிங்ஸ் வேக்கன்சிஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்ராக்சிமேட்லி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நோட் பண்ணிக்கோங்க, அப்ராக்சிமேட்லி தோராயமாக நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு டெபுட்டி கலெக்டர் வந்து இருபத்தி ஏழும், சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறும், ஏறக்குறைய எண்பத்தி மூன்று வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய சம்பளம் என்னென்ன ரிவைஸ்டு ஸ்கேலில் வந்து எவ்வளோ அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. லெவல் டுவெண்ட்டி டூ கேட்டகரியில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பேமெண்ட் எவ்வளோ இதெல்லாமே இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ சப்மிஷன் வந்து ஆன்லைனில் வந்து கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வெயிட்டெல்லாம் பண்ணாதீங்க. பொங்கலுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. நான் தான் சொல்லுவீங்க, கடைசி தினத்தெல்லாம் வந்து நீங்கள் மறந்துடணும், பொங்கலுக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் தை மாதம் ஒன்றாம் தேதி. ஓகே, ஸோ அதாவது பதினஞ்சு ஜனவரி அதுக்கு முன்னாடியே பண்ணிடுங்க. நீங்கள் பதினஞ்சாம் தேதி லீவ் அப்படின்ட்டு எல்லாருமே போனீங்கன்னா சர்வர் டவுன் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டைம் ஃபிக்ஸ்டோ அந்த இதை வச்சு பண்ணிடுங்க. சொல்லப்போனால் இன்றைக்கே பண்ணால் சிறந்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் ஃபீஸ் கட்டுறது இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஓகே, ஸோ group 1 லெவலுக்கு எக்ஸாம் எழுதுறீங்க, ஈஸியாக சுலபமாக என்னவோ அது பாருங்கள். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். இப்போ ஜனவரியில் இருக்கோம், மார்ச் மொதவே வந்துடுது மூணாம் தேதி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மூணு. ஸோ ஏறக்குறைய கரெக்டாக அறுபது நாள் இருக்குது, ரெண்டு மாதம். ஓகேங்களா? ரெண்டு மா ஐம்பது நாள் தான் இருக்குது. மிச்சம் இருக்கிற அந்த பத்து நாள் வந்து ரிவைஸ் ரிவைசான் அது இதுன்னு எங்கேயாவது நீங்கள் போயிருவீங்க, பொங்கல் அது இதுன்னு ஏதாவது வரும். ஓகேங்களா? எதுவுமே எனக்கு வேணாம்னு நினச்சா கூட ஐம்பது நாள் தான். ஓகே, இந்த ஐம்பது நாள் உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றும். மெயின்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு KarpathuIAS ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. குரூப் டூ மெயின்ஸுக்கும் வந்து கூடிய சீக்கிரம் டெய்லி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். குரூப் டூ மெயின்ஸுக்கும் பாருங்கள், டேட் இல்லை, எல்லாரும் நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது. ஸோ ஓகே, ஸோ மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் அன் லேட்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அனௌன்ஸும் வந்து உங்களுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன் எப்போ வரும் அப்படின்னு. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ்க்கான ஃபீஸ் இங்கே இருக்குது, மெயின்ஸுக்கான ஃபீஸ் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. கன்செஷன் வந்து யாருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நூறுரூவா தான் ஃபீஸ், ரொம்பலாம் கிடையாது. ஸோ இந்த ஒரு டேட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணும்போது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதுக்கு நூறுரூவா கொடுக்க மாட்டீங்களா என்ன? ஸோ ரெண்டு ரெண்டு தடவை தான் வந்து மூணு தடவை வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோரோவர் வந்து இந்த ஃபீஸ் கன்செஷன் வந்து யூஸ் பண்ணாதீங்க என்கிட்ட கேட்டால். ஸோ இதனுடைய மினிமம் எல் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத் பத்தொம்போது ஏழாம் மாதம் ஒன்றாம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ஒரு வயசு உங்களுக்கு பூர்த்தி ஆயிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவர்கள் தான் எழுத முடியும். நிறைய பேர் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதலாமான்னு கேட்டிருக்கீங்க, எழுதலாம் தாராளமாக. ஸோ அதை பற்றியும் தகவல் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க ஃபுல்லாக. ஸோ இதில் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஐம்பத்தி மூணு வருஷம் வந்து மேக்ஸிமம் ஏஜாக கொடுத்துருக்காங்க. இது அது வந்து யாருக்கு அப்படின்னா வந்து எஸ்சியிலேருந்து பிசிஎம் முஸ்லீம் பிசி வரைக்குமே இருக்குது. ஸோ இதில் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு வயசு வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. எனி கிளாஸஸ் ஆஃப் சர்வீஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து சில இடத்துல வந்து அப்ளை ஆகாதுன்னு கொடுத்துருக்காங்க. So age concession will not apply to the ex serviceman application those who already have been recruited in any class. Already group டூவில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு எக்ஸ் சர்வீஸ்மேன்னு சொல்லி நீங்கள் வந்து இதுக்குள்ளே வர முடியாது. ஓகே, ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து சில ஏஜ் லிமிட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு என் எந்த மாதிரியான லெவல் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டிஎஸ்பிக்கு எப்படி இருக்கணும், டிஎஸ்பிக்கு நார்மலாக நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். டெப்டி கலெக்டருக்கும் அதே தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சில கேட்டகரிக்கு வந்து ஒரு சில இது கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனருக்கும் ஒன்று, அதாவது கமர்ஷியல் டேக்ஸுக்கு, deputy registrar cooperative society, D E O district employment ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், எஜுகேஷன், சோசியாலஜி, ஸ்டாட்டிஸ்டிக், புள்ளியியல் ஆர் சைக்காலஜி இதெல்லாமே முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும் கிராஜுவேஷனாக. ஸோ சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இன்னும் வந்து பெனிஃபிட். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸருக்கும் வந்து சில இது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் நிறைய பேருக்கு சொல்கிறது. ஸோ நீங்கள் பாத் நீங்கள் நிறைய பேர் வந்து கரஸ்பாண்டன்ஸில் எழுதியிருக்கலாம், பரீட்சை எழுதியிருக்கலாம். ஆனால் எப்படி போயிருக்கணும்னா பத்தாவது கூட்டல் பன்னிர இரண்டு வருடம், பன்னிரெண்டாவது கூட்டல் மூன்று வருடம். வெதர் நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பண்ணியிருந்தாலோ அல்லது நீங்கள் காலேஜ் போய் படிச்சிருந்தாலோ ரெண்டுமே ஈக்குவல் தான். யூஜி மூணு வருஷம் இப்படி தான் tenth plus two plus three இந்த மாதிரி தான் போயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக இப்போ சில பேர் வந்து டென்த்து படிச்சுட்டு எதுவும் டிப்ளமோ ஆர் ப்ளஸ் டூ முடிக்காமல் டேரெக்டாக வந்து டிகிரி முடிப்பீங்க, அவர்கள் எலிஜிபிள் கிடையாது. ஓப்பன் யூனிவர்சிட்டிலாம் படிச்சீங்கன்னா எலிஜிபிள் கிடையவே கிடையாது. ஓகே, ஸோ இதில் வந்து section twenty five Tamil Nadu government servants, அதில் வந்து அந்த ஆக்ட் கீழே போய் பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ செக்ஷன் டூவில் பாருங்கள், the applicant who have written final examination also apply. But ஆனால் இங்கே கீழே வந்து கடைசி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது என்ன அப்படின்னா வந்து condition they should produce proof for having passed the degree. ஓகேங்களா? ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட் இது எல்லாமே வந்து மெயின்ஸ் எக்ஸாம் போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபெயில் ஆகாமல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித்தவுட் ஃபெயில் ஆச்சு நீங்கள் வந்து தவறும் பட்சத்தில் மெயின்ஸ் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் நான் வந்து என்னோட எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா அரியர் வச்சுருக்கேன், ஒரே ஒரு அரியர் இருக்குது, நான் அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து அதுக்குள்ளே நீங்கள் மெயின்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தூக்கிடணும் அந்த அரியரை. அரியர் தூக்குனா தான் வந்து உங்களால் வந்து எலிஜிபிள் மெயின்ஸ் எழுத முடியும். ஓகே, இல்லைனா நீங்கள் தாராளமாக எழுதலாம். எக்ஸாம் எழுதுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எந்த விதமான அரியர் இருக்கக்கூடாது. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும்னு நீங்கள் சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபைனல் இயர் இன்டர்ன்ஷிப் வந்து முடிக்காதவங்க இந்த பற்றியெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கும் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் எழுதலாம், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதலாம், தப்பு இல்லை. ஓகே, ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் குவா குவாலிஃபிகேஷன் சொல்லும்போது டிஎஸ்பிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து district officer for fire and rescue சர்வீஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஏதுன்னு நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும் மினிமம். ஓகேங்களா? அதுக்கு கீழே வரவே கூடாது. நூற்றி அறுபத்தி நாலு இருந்தாலும் வெளியேற்றப்படுவார்கள். ஓகேங்களா? ஸோ அது அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மார்பளவு வந்து செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகே, இது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தகுந்தாப்புல வந்து மா மாறி இருக்கும். ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் அண்ட் ரெஸ்கியூக்கும் வந்து அதே தான். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் இது வந்து நீங்கள் மெடிக்கல் செக் போகும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஹைட் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹைட் அண்ட் செஸ்ட்டு மட்டும் ஆண்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. இதனை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டெபுட்டி கலெக்டருக்கு, அதன் பிறகு அசிஸ்டன்ட் கமிஷனர் டேக்ஸுக்கும் கமர்ஷியல் டேக்ஸுக்கும் என்னென்ன மாதிரியான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும். நார்மலாக நீங்கள் பேசிக்கான இது இருந்தாலே போதும், அதெல்லாம் வந்து எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி ப்ரிலிம் எக்ஸாம் இருக்கும். ஸோ நீங்கள் குரூப் டூ எழுதிருந்தீங்கன்னா வந்து அதே ஃபார்மெட் தான். நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து உங்களுக்கு அதில் வந்து லாங்குவேஜ் இருக்கும், ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரட்னு பண் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வந்து உங்களுக்கு மென்டல் எபிலிட்டி இருக்கும், ஆப்டிடியூட் இருக்கும். ஸோ ஐம்பது கொஸ்டின் போக நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து முழுக்க முழுக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஸோ இதில் தமிழும் வந்து ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்பாங்க.
ஏன்னா தமிழ் வரலாறு தெரிஞ்சுக்கணும், தமிழ் இலக்கிய வரலாறு முக்கியம். நம்ம KarpathuIASல அதை பற்றி ஃபுல்லாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ எங்கள் ஸ்டாஃப் கொடுத்துருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள். ஓகே, ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நூற்றி இருபது மார்க் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ஐந்து நூற்றி நாற்பது கொஸ்டின் அடிக்கணும் கண்டிப்பாக. நூற்றி நாற்பது அப்படின்னு டார்கெட் வச்சுக்கோங்க. கொஸ்டின் நான் வந்து மார்க் சொல்லலை. இரநூறு கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது கூட்டல் ஐம்பது இரநூறுக்கு இரண் சொல்லப்போனால் வந்து இரநூறுக்கு இரநூறு அடிக்கணும்னே போங்க. ஆனால் அது சாத்தியம் இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கேள்விகளுக்கு மிகாமல் விடையளிக்க வேண்டும். சரியான விடை இருநூறுக்கு இருநூறுமே அடிங்க. ஓகேங்களா, நெகட்டிவ் கிடையாது, இப்பயும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மெயின்ஸுக்கானதும் கொடுத்துருக்காங்க. மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணூற்றி ஐம்பதுக்கு நானூற்றி இருபத்தி அஞ்சு அல்லது நானூற்றி ஐம்பது மதிப்பெண் கண்டிப்பாக எடுக்கணும். பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் நம்மளால் உள்ளே போக முடியும். ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்து சென்டர் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும்தான் எல் நடத்தப்படும். ஓகேங்களா, வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து அனுப்பப்படுவார்கள் அப்படின்னா வந்து ஒரு போஸ்டிங்க்கு ஐம்பது பேர் வீதம். ஓகேங்களா, மொத்தம் நூற்றி நாற்பது போஸ்டிங் இருக்குது, நூற்றி முப்பத்தி ஒன்பது இருக்குது. இன்ட்டு ஐம்பது பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வந்து அனுப்பப்படுவார்கள். சொல்லப்போனால் ஏழாயிரம் பேர்னு வச்சுக்கோங்க. ஏழாயிரத்தில் நீங்கள் ஒருவராக இருக்க வேண்டும். ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் வேணும், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் அதாவது person study in Tamil medium, Tamil மீடியத்தில் படித்தவங்களுக்கு வந்து இருபது சதவீத ஒதுக்கீடு இருக்குது. ஓகேங்களா. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தமிழிலேயே வந்து எக்ஸாம் எழுதணும், மெயின்ஸும் வந்து தமிழ்லேயே எழுதணும். ஓகே, ஸோ அதற்கான ஃபார்மேட் உங்களுக்கு TNPSC இணையதளத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதை பற்றி நான் நிறைய தடவை நிறைய கிளாஸில் சொல்லியிருக்கேன். group one குரூப் ஃபோர் பற்றி இருக்கும்போது நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். குரூப் டூலேயும் நான் வந்து பிஎஸ்டிஎம் பற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல இந்த தடவையும் வந்து கொடுக்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் அந்த வீடியோவே பார்த்தாலே தகும். ஓகே, ஸோ பிஎஸ்டிஎம் சம்மந்தமான டவுட்ஸ் எல்லாமே வந்து KarpathuIASல இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலானதான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்ட்டில் வந்து எந்தவித தகவலும் வந்து அனுப்ப மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வரும் அல்லது இமெயிலாக தான் வரும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு இதுலேயும் இருந்தால் வந்து வரும்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்த எஜுகேஷன் ஹாலில் எப்படி இருக்கணும் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதுதான் வந்து பார்த்துக்கோங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் ரிட்டன் தென் வந்து ஓரல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதில் ஏதாவது தவறுதல் இருந்துச்சு, உங்களுடைய சர்டிஃபிகேஷனில் வந்து ஏதாவது தவறுதல் இருந்துச்சுன்னா வந்து எப்போ வேணாலும் நீங்கள் நீக்கப்படுவீர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருங்க. ஸோ தவறான டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்காதீங்க. ஈவன் ஓரல் எக்ஸாமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் தவறான தகவல் எதுவும் கொடுக்காதீங்க. நான் வந்து இந்த இடத்துல நான் இப்படி இருந்தேன், இந்த மாதிரியான தேவையில்லாத வார்த்தையை வந்து விடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தவறான தகவலை, உங்கள் பற்றிய தகவலை வந்து விடாதீங்க. நீங்கள் யார் அப்படின்னா வந்து மிக சரியான தகவல் மட்டும் வந்து இன்டர்வியூ ஹால்லையும் சரி, நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போதும் சரி, அதில் கொடுத்தா தகும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் ஹாலில் எப்படி இருக்கணும் இந்த மேனரிசம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அதுவும் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் அப்ளை பண்ணணும் இதுவும் வந்து Karpathu IASல வந்து முழுக்க முழுக்க இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு எதுக்கெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி இந்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம் வார்னிங்ஸ் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இது அதுன்னு எது தவறான அந்த பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி தவறான வழியில் வேலை வாங்கி தருவதாக கூறும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நிர்வாகம் பொறுப்பலன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் இங்கே இருக்குது. ஸோ சிலபஸ் ஒரு தடவை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ முக்கியமானது இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது TNPSCல. ஃபர்ஸ்ட் டைம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போதே கொடுத்துருக்காங்க. மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே மந்தில் நடக்கும். அதனுடைய ரிசல்ட் வந்து அக்டோபர் ரிலீஸ் பண்ணுவோம். ஓரல் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபரில் நடக்கும். ஃபைனல் செலெக்ஷன் அக்டோபர்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் மெயின்ஸ் ரிசல்ட் வந்து வித்தின் பத்து நாளில் வந்து இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டூ டென் ரேஷியோவில் தான் வந்து உள்ளுக்குள்ளே போவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்டூ டென் ரேஷியோவில் போவாங்க. ஸோ நீங்கள் ஃபைனல் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பேர் அக்டோபர் இறுதியிலே வந்து வந்துடும். உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மா அடுத்த வருடம் ஜனவரிக்குள்ளே நீங்கள் போய் உக்காந்துடலாம். ஸோ இதுதான் சொல்லப்பட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த போஸ்டிங் எல்லாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு assistant commissioner commercial and tax இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரட் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே சமயம் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டார் டெபுட்டி ரெஜிஸ்டாருக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்களே தவிர்த்து டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டாருக்கு சொல்லவே இல்லை. பேசிக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். டிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், எஜுகேஷன் அந்த மாதிரி சைக்காலஜி வரைக்குமே, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், சைக்காலஜி வரைக்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா assistant director of rural development officer, deputy registrar of cooperative society, assistant commissioner commercial tax. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நான் சொன்னதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எல்லாருமே அப்ளை பண்ண முடியாது. எல்லோரும் அப்ளை பண்ணக்கூடியது எதுனா district officer fire and rescue. ஆனால் அதுக்கு வந்து உடல் தகுதி இருக்கணும். ஓகேங்களா? அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ், இதற்கும் உடல் தகுதி வேண்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்பளவு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் இந்த ரெண்டுமே வந்து இருக்கணும். டெபுட்டி கலெக்டருக்கு வந்து பேசிக் டிகிரி இருந்தால் போதும். அதன் பிறகு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான டிகிரி இருந்தால் போதும். ஸோ அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிஸ்பிளேல இந்த இப்போ பார்க்கலாம். Deputy superintendent of police category ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு வந்து ஸோ கமர்ஷியல் டேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் அண்ட் லா இது பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெபுட்டி ரிஜிஸ்ட்ரார் அதுக்கும் வந்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தது தான், ஓகேங்களா. ஸோ நீங்கள் ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து sociology extension rural service of Gandhigram rural university Madurai, இங்கே மதுரை டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க, திண்டுக்கல், ஓகேங்களா. திண்டுக்கல்ல தான் வரும். காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டியூட் திண்டுக்கல்ல வருது. ஸோ திண்டுக்கல்ல நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி முடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து இது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலானது தான் கொடுத்துருக்காங்க. So B E candidates also apply. Deputy collector, then வந்து deputy sorry district registrar, D S P, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், ஓகே. ஸோ இந்த பதவிக்கெல்லாம் பிஇ கேண்டிடேட் எலிஜிபிள். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எல்லாம் வந்து கிராக் பண்ணலாம். எவ்வாறு பண்ணலாம், எதை படிக்கணும், எதை படித்தா இந்த எக்ஸாமை ஐம்பது நாளில் கிளியர் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வெகு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அல்லது நாளைக்கு மறுநாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா Karpathu IASல அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெறும் ஐம்பது நாளில் இந்த குரூப் ஒன்னை சுலபமாக, ஆனால் இந்த ஐம்பது நாளுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓடிடும். ஆனால் அதை எவ்வாறு நம்ம செலவு பண்ணுறோங்கிறது தான் முக்கியம், ஓகேங்களா. ஸோ நீங்கள் மெல்ல மெல்ல என்னென்ன புக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நான் கூடிய விரைவில் நாளைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன புக் வாங்கணும்னு நான் சொல்லிடுறேன். அந்த புக்கை மட்டும் வாங்குங்க போதும். இல்லைனா வந்து உங்ககிட்ட இருக்குனாலும் வந்து அதுவே it's enough தான், ஓகேங்களா. அப்டேட்டடான இப்போ இருக்கக்கூடிய வெர்ஷன் வாங்கணுமா அதெல்லாம் கேட்காதீங்க. ஏதோ ஒரு மெட்டீரியல் வச்சுருந்தாலே போதுமானது, ஓகே. ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்கெடியூலும் போட்டு வைக்கிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க என்னென்ன ஸ்கெடியூல், எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லாமே நான் கொடுக்குறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கவலை வேண்டாம், Karpathu IASஐ பின்தொடருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் போட்டித் தேர்வு நண்பனாக Karpathu IAS வரும். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர் அப்படிங்கிற கொள்கையோடு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். ஸோ Karpathu IAS உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஸோ லஞ்சம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஃபீஸ் இருக்குது. இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃபீஸ் இருக்குது. நான் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு யூடியூப்பில் கிளாஸ் எடுக்கல. இதற்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரமாவது நட வேண்டும். அதன் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அட் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது வந்து அன்னதானம் பண்ணுங்க, ஓகே. அதுக்கப்புறம் வந்து குருதி கொடை ரத்த தானம் பண்ண ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ சொல்லப்போனால் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உடல் உறுப்பு தானம் பண் பண்ணுங்க, அது தவறே இல்லை. சொல்லப்போனால் வா இறந்ததுக்கு அப்புறம் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் ஐ டொனேஷன் எல்லாம் இதெல்லாம் வந்து பண் இதெல்லாம் நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது, நீங்களே பண்ணிடுவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது உங்களால் முடியும்னு. ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து வெயில் காலத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ பக்கத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்சிகளுக்கு வந்து கண்டிப்பாக மறக்காமல் இந்த பறவைகளுக்கு உணவு கொடுக்க தயங்க தயங்காதீங்க. காக்கைக்கு உணவளிப்போம் அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே பண்ணியிருப்போம். அமாவாசை பௌர்ணமிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து உணவளிப்போம்னு சொல்லியிருப்பாங்க. அது உண்மையிலேயே அது கிடையாது. நம்ம ஈகோ சிஸ்டத்தில் என்வரான்மெண்ட்டில் எல்லோருமே நம்மளுடைய உறவினர்கள், ஓகேங்களா? எல்லாமே நம்ம மனுஷங்கிற ஒரு பகுதியில் இருக்கோம். ஆனால் வந்து எல்லோருமே ஒரு நாய், காக்கா, பன்றி, கழுதை, பூனை எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈகோ சிஸ்டத்தில் தான் இருக்குது. இதில் ஒன்று அழிஞ்சா கூட மனுஷனால் இருக்கவே முடியாது. ஈவன் ஒரு தேனி உயிர் இல்லை, அந்த உயிரினமே இல்லை அப்படின்னா வந்து மனிதன் பார்த்தீங்கன்னா வந்து அவனும் இறந்து விடுவான் அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பறவைக்கு உணவளிக்க தயங்காதீங்க. பிளாஸ்டிக்கை ஒழித்து விடுங்கள். பிளாஸ்டிக் மஞ்சப்பை கொண்டு போவாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடமாகவே வந்து மஞ்சப்பை கொண்டு போயிட்டு தான் இருக்கேன். எந்த இடத்துலையுமே வந்து தகுதி சிரிப்பாங்க. நான் சந்தோஷமா அவங்கள பார்த்து நான் திருப்பி சிரிப்பேன். சிரிச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சட்டமே போடுவாங்க அப்படின்னு. இந்த வந்துருச்சு சட்டம், ஜனவரி முதல் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அமலுக்கு வந்து விட்டது. தூ பிளாஸ்டிக்கை வந்து போ யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு நான் ரொம்ப நாளாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் கேட்குற மாதிரி காணாம். ஸோ பிளாஸ்டிக்கை தவிர்க்கோங்க. எல் எல்லா இடத்துலையுமே வந்து தவிர்க்க முடியாது, ஆனால் கூடுமான முறையில் வந்து தவிர்க்கலாம். பக்கத்தில் மார்க்கெட் போகும்போது பெண்கள் எஸ்பெஷலி இங்கே வீடியோ கேட்குற எல்லாருமே பெண்கள், பக்கத்தில் மார்க்கெட் போகும்போது ஒரு கூடை எடுத்துகிட்டு போங்க, தாராளமாக இருக்கும். ஒரு வயரில் வந்து பின்னின கூடை, அதுவும் வந்து ஒரு பக்கம் பிளாஸ்டிக் மாதிரி தான். ஆனால் வந்து பிளாஸ்டிக் கடை, பிளாஸ்டிக் அந்த மக்காத பிளாஸ்டிக் லிஸ்ட்டில் வைக்க முடியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிளாஸ்டிக் சேரெல்லாம் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. கட்டை சேர் யூஸ் பண்ணுங்கள், உங்களோட ஹீட் நல்லா வந்து இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா வந்து உடன் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்காக நான் வந்து மரத்தெல்லாம் அழிச்சுக்கோங்கன்னு சொல்ல வரல, ஓகேங்களா? ஸோ கூடுமான வரையில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி வாழ பழகுங்க. ஸோ Karpathu IASல இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you so much. நம் வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையில் உழைத்து கொண்டிருங்கள். இன்று இல்லை என்றாலும் நாளை நாம் சாதனையாளர் தான். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.